வணக்கம். Tamilnadu 360 செய்திகள். கொள்ளிடம் அருகே கூத்தியம்பேட்டை கிராமத்தில் முதல்வர் ஸ்டாலின் 72வது பிறந்தநாள் விழா மற்றும் பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம். மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் அருகே கூத்தியம்பேட்டை கிராமத்தில் முதல்வர் ஸ்டாலினின் 72வது பிறந்தநாள் விழா பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் கொள்ளிடம் கிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் கொள்ளிடத்தில் நடைபெற்றது. மாவட்ட செயலாளரும் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினருமான நிவேதா முருகன் தலைமை வகித்தார். கொள்ளிடம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் மலர்விழி திருமாவளவன் வரவேற்றார். முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் ஜெயபிரகாஷ், ஒன்றிய அவைத் தலைவர் இராஜேந்திரன், ஒன்றிய துணை செயலாளர்கள் இளவரசு, லதா சுப்பிரமணியன் முன்னிலை வகித்தனர். மாநில விவசாய அணி செயலாளரும் தமிழ்நாடு அரசு டெல்லி சிறப்பு பிரதிநிதியுமான AKS Vijayan, Sirkazhi சட்டமன்ற உறுப்பினர் பன்னீர்செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரையாற்றினர். கழக உயர்நிலை செயல் திட்டக்குழு உறுப்பினர் குத்தாலம் கல்யாணம், மாவட்ட அவைத்தலைவர் சீனிவாசன், சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் தினேஷ்குமார், சீர்காழி நகர்மன்ற துணைத் தலைவர் சுப்பராயன், முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் லட்சுமி பாலமுருகன் மற்றும் மாவட்ட, ஒன்றிய, நகர கிளைக்கழக நிர்வாகிகள், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள், முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர்கள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். உங்கள் ஊர் செய்திகளை உரத்த குரலில் Tamilnadu 360 செய்திக்காக கொள்ளிடத்திலிருந்து செய்தியாளர் KR சந்திரன்.
திட்டங்களை நாட்டு மக்கள் பயன்படுகிற திட்டங்களை தந்திருக்கிறதோடு மட்டுமல்லாமல் எதிர்கால இளைஞர்களை மட்டுமல்ல, இந்த சமுதாயத்தை நல்வழிப்படுத்த வேண்டும் என்று உழைத்துக் கொண்டிருக்கிற, நாளெல்லாம் உழைத்துக் கொண்டிருக்கிற தலைவர் கலைஞர் அவர்களை சொன்னதை போல் உழைப்பு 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 அதுதான் தளபதி என்று சொன்னாரே, அதை போல் உழைத்துக் கொண்டிருக்கிற இந்த தலைவருக்கு நீங்கள் எல்லாம் நன்றியோடு இருக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு நாங்கள் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். தாய்மார்களே, பெரியோர்களே, இந்த ஆட்சி நம்ம மணிமாறன் குறிப்பிட்டது போல உங்களுக்கான ஆட்சி.